ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு அருமையான பச்சடி தான் பார்க்க போகிறோம். அது என்ன பச்சடின்றது நீங்கள் பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கு வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். இது வந்து எல்லா விதமான சாதத்திற்கும், தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, எல்லாத்துக்குமே நார்மலாகவே வெறும் வாயிலே நல்லா சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டான இது பச்சடி. அந்த பச்சடி எப்படி செய்ய போகிறோம், எதில் செய்ய போகிறோன்றதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு முன்னாடியே கிடைக்கும். இப்போ அதுக்கு தேவையானது என்ன பச்சடின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இது மாங்காய் பச்சடி தான். இது வந்து எல்லாருக்கும் பிடிக்கும் தான் நினைக்கிறேன். பிடிக்குன்றவங்க கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், பிடிக்காதவங்கன்றவங்க கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த மாங்காய்களை எடுத்துக்கிட்டு நான் இன்றைக்கி வந்து ஊறுகாய் போடுற மாங்காய் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இது நிறையா வகையான மாங்காய் இருக்குது, அதில் ஒரு வகையான மாங்காய் தான் இது. இதை வந்து இந்த மாங்காய்களை வந்து தோல் தடிமனாக இருக்கிறதுனால ரொம்ப வந்து துவர்ப்பு தன்மை அதிகமாக இருக்குன்றனால நான் வந்து இந்த மாதிரி தோலை வந்து நீக்கிடுறேன். பீலர் இருந்தால் நீங்கள் அந்த மாதிரி பீலரில் கூட அந்த மாதிரி எடுத்துக்கலாம் தோலை. இந்த நான் வந்து கத்தியிலே எடுத்து சீக்கிறேன். கையில் பத்திரமா பார்த்து எடுத்துக்கோங்க. கத்தியை வச்சு நம்ம சீவுறதுனால பத்திரமா கையை வச்சு சீவிக்கோங்க. இந்த மாதிரி எல்லா மாங்காய்களையுமே எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், எல்லா மாங்காயிலையுமே நான் வந்து தோல் நீக்கிட்டேன். ஒரே ஒரு மாங்காயில் மட்டும் தோல் நீக்கவே இல்லை. எல்லாத்தையுமே ஒரே மாதிரி போடாமல் கொஞ்சம் வித்தியாசமாக போடலான்ட்டு ஒரு மாங்காயை மட்டும் தோல் நீக்காமல் அப்படியே அறுத்து போட போகிறேன். இதில் வந்து நடுவில் கொட்டை இருக்கிறதுனால சைடில் சைடில் நான் அறுத்துக்கோங்க. ஒரு சில மாங்காய்களில் வந்து இனிப்பு மாங்காயில் வந்து இந்த இப்போ கிளிமூக்கு மாங்காயின்றெல்லாம் இருக்கும். அதில் வந்து இந்த மாதிரி மாங்காயில் நடுவில் கொட்டை சின்னதாக இருக்கும். அதை வந்து நம்ம நான் அப்படியே அறுத்து போடலாம். இது வந்து கொட்டை கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால சைடில் சைடில் அறுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஸ்கொயர் ஸ்கொயராக அறுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம துருவி போடக்கூடாது. இந்த மாதிரி பச்சடிக்கு இந்த மாதிரி ஸ்கொயர் ஸ்கொயராக தான் அறுத்து போடணும். அப்போ தான் பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட் இருக்கும். நீங்கள் துருவி போட்டிங்கன்னா அது வந்து தொக்கு மாதிரி ஒரு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி செய்யுங்க. அந்த மாங்காய் பச்சடி வந்து எல்லா விதமான டிஷ்ஷஸ்க்குமே நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு, தயிர் சாதத்துக்கு, எல்லா விதமான சாதத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம். இது ஒரு சிலர் வந்து வெறுவாயிலே கூட சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இந்த சீசனில் தான் நம்மளுக்கு வந்து மாங்காய்கள் கிடைக்கும். நம்ம ஆசைப்பட்டால் கூட மற்ற சீசனில் கிடைக்காது. ரொம்ப அரிது தான், எல்லாருக்குமே கிடைக்கும்னு சொல்ல முடியாது. அதனால் இந்த சீசன் கிடைக்கும் போதே நம்ம மாங்காய்களை வச்சு நம்ம அந்த என்ன டிஷ்ஷஸ் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணி நம்ம சாப்பிட்டுக்கணும். உடம்புக்கு நல்லது. கடவுள் வந்து நம்மளுக்கு கரெக்டாக தான் வந்து அந்த சீசனுக்கு என்ன சாப்பிடணும் அப்படின்றத அமைச்சு கொடுத்துருக்காரு. அதே மாதிரி இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி, ஆனால் சூடுன்னு சொல்லுவாங்க, ஆனால் வந்து அது கரெக்டான பதத்தில் நம்மளுக்கு வந்து அமைச்சிருக்காரு. அதை வந்து நம்ம பயன்படுத்திக்கணும். இப்போ வந்து எல்லா மாங்காய்களையுமே அறுத்தாச்சு. இந்த மாதிரி ஸ்கொயர் ஸ்கொயராக அறுத்து நம்ம கழுவ தேவையில்லை. ஏன்னா மாங்காய்களையே கழுவிட்டோம். இதை அறுத்த பின்னாடி கழுவணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா அது வந்து சுத்தமாக தான் இருக்குது. நான் வந்து கடப்பாக்கல்லே கட் பண்ணிட்டேன். ஏன்னா கல் சுத்தமாக தான் இருக்குது. தொடச்சி கழுவி வச்சுருக்கிறதுனால போர்டில் கட் பண்ணலை. இப்போ காமிக்கிறேன் பாருங்கள், எல்லா மாங்காயிலையுமே ஒரே ஒரு மாங்காயை மட்டும் தோல் நீக்காமையே நான் போட்டுட்டேன். இப்போ வந்து நம்ம அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் பாருங்கள். இதை வந்து தட்டில் ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம்.
இதில் எதுவுமே நீங்கள் சேர்க்காம அப்படியே வச்சிடணும். இதில் எது எண்ணெய் கிண்ணையோ சேர்க்காம அப்படியே வச்சுருங்க ஒரு ஓரமாக. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிக்கிட்டு பாத்திரம் கொஞ்சம் அடி கனமான பாத்திரம் வைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து சட்டுன்னு அடி பிடிக்கக்கூடியது. ஏன்னா புளிப்பு சுவை இருக்குது அந்த மாங்காய்களை வந்து அந்த ஜெல்லு மாதிரி இருக்கக்கூடிய இருக்கிறதுனால சட்டுன்னு அடி பிடிக்கும். இதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி என்கிட்ட நல்லெண்ணெய் இல்லை, நான் கோல்டு வின்னர் தான் ஊற்றுறேன். நான் மற்ற எண்ணெய்களில் பண்ணாலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் வந்து பர்டிகுலராக வந்து நம்ம வந்து நல்லெண்ணெயில் பண்ணால் அது டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தி காட்டும். அந்த புளிப்பு தன்மையை கொஞ்சம் குறைவாக காட்டும். மற்ற எண்ணெயில் நம்ம செஞ்சோம்னா புளிப்புத்தன்மை அப்படியே இருக்கும். அதுக்காக தான். இப்போ இதுக்கு தேவையானது வந்து நம்ம கடுகு, வெந்தயம். இது முக்கியமாக வந்து நம்ம வருட பிறப்புக்கு தான் நம்ம செய்யணும். ஏன்னு கேட்டிங்கன்னா முதல் நாள் அன்னைக்கு இதில் எல்லா வகையான இதுவுமே இருக்கும். இப்போ வெந்தயம் போட்டுக்கலாம். உப்பு, துவர்ப்பு, காரம், புளிப்பு, இனிப்பு எல்லாமே 5 வகையான அந்த டேஸ்ட்டு சேர்ந்த சுவை சேர்ந்தது தான் இந்த மாங்காய் பச்சடி. அதனால தான் நம்ம வந்து வருடம் முதல் நாள் வந்து நம்ம வந்து மாங்காய் பச்சடி செய்யணும். எல்லா விதமான இன்ப துன்பங்களும் வாழ்க்கையில் இருக்கும். அதை காட்டுறதுக்கு தான் இந்த மாங்காய் பச்சடி செய்வாங்க. வருட முதல் நாள் தமிழ் வருட பிறப்பு பிறக்கும்போது இதை வந்து நம்ம செஞ்சோம்னா அனைத்து வகையான செல்வங்களும் நலன்களும் பெறுவதற்கான அந்த இது கடவுள் நம்மளுக்கு அமைச்சு கொடுப்பாருன்றக்காக தான் இந்த மாங்காய் பச்சடி முதல் நாள் பண்ணுவோம். அதே கான்செப்டில் தான் இப்போ உங்களுக்கு நான் பண்ணி காமிக்கிறேன். இப்போ கடுகு வந்து துவர்ப்பு, அந்த வெந்தயம் வந்து கசப்பு, இது வந்து உரப்பு, காரம், அதாவது காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். இப்போ நீங்கள் காஞ்ச மிளகா கம்மியாக சாப்பிடுவீங்கன்னா, காரம் கம்மியாக சாப்பிட்டா கம்மியான காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் 2-3 அதிகமாகவே போட்டேன். இப்போ காஞ்ச மிளகா எல்லாமே சேர்த்து வெடிச்சிருச்சு. கொஞ்சம் காஞ்ச உடனே இப்போ வந்து மாங்காய்களை போட்டுக்கலாம். மாங்காயில் புளிப்பு, இப்படி 5 வகையான நம்ம உலகமே ஐம்பூதங்களை சுற்றி தான் இருக்கிறது. அதனால தான் இந்த பச்சடியில் 5 வகையான சுவையை நம்ம கொடுக்குறோம். இப்போ வந்து மாங்காய்களை அறுத்து வச்ச மாங்காய்களை நம்ம போட்டு வதக்கிக்கலாம். ரொம்ப இது வந்து ஊறுகாய் மாங்கான்றனால சட்டுன்னு கனிஞ்சு வெந்து போயிடும், அதிக நேரம் எடுக்காது. இதனால் 2 வதக்கு வதக்குனாலே இன்னும் நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா ரொம்ப சூப்பராக கசிஞ்சு வந்துடும். அந்த இது மாங்காய்கள் போட்ட மாதிரியே தெரியாது. இதுக்கு தேவையான மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் வந்து ஒரு கிருமி நாசினி, எல்லா வகையான சமையலுக்கும் இது போடணும், கலரும் கொடுக்கறதுக்காக. இப்போ வந்து நல்லா வதக்கி விட்டுட்டுக்கோங்க. நல்லா வதங்கிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நிறைய எண்ணெய் ஊற்றியும் நம்ம செஞ்சுக்கலாம். இது வெயில் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம வந்து இந்த நிறைய எண்ணெய் ஊற்றினோன்னா அப்படியே அந்த புளிப்பு தன்மைக்கு அதுக்கும் எதுக்கு வச்சுக்கிட்டு இருக்க மாதிரியே நெஞ்சில் அப்படியே இருக்க மாதிரியே இருக்கும். அதனால் எண்ணெயை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றி செய்கிறதுனால தவறு ஒன்றும் கிடையாது, நம்ம இஷ்டம்தான். நான் வந்து இப்போ தண்ணி ஊற்றி வேக வைக்கிறேன். வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். இப்போ நல்லா அழிஞ்சு வேகணும். இது வந்து நல்லா நார்மலாகவே வெந்துருச்சு. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நல்லா அந்த ஜெல்லி பதத்துக்கு வரணுன்றதுக்காக தண்ணி ஊற்றினேன். இருந்தாலும் வெந்துருச்சு.
இந்த பதம் போதும். இப்போ வந்து நான் வந்து தனி மிளகாத்தூள் இதுக்கு வந்து நம்ம போடணும். இது நான் என்கிட்ட தனி மிளகாத்தூள் இல்லை, அதனால் குழம்பு மிளகாத்தூளே ஒரு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். நார்மலாகவே காய்ஞ்ச மிளகாயும் போட்டிருக்கேன், அந்த காரமும் போதும். இது எல்லாமே சேர்த்து நல்லா பிரட்டி விடுங்க. நல்லா பிரட்டி விட்டுட்டு அந்த காரமெல்லாம் அந்த பிரட்டுறதுலேயே போயிடணும். அந்த உப்பு அந்த புளிப்பு சுவை வந்து காரத்தை நல்லா எடுத்துக்கணும். நான் சொன்னேன் இல்லையா முன்னாடியே அடி கனமான பாத்திரத்தை வச்சுக்கோங்கன்னு, ஏன்னா இது வந்து சட்டுன்னு அடி பிடிக்கக்கூடியது. இப்போ வந்து நல்லா அந்த காரம் போகிற வரைக்கும் கிளறி விட்டாச்சு. இதுக்கு இப்போ இனிப்பு சுவை கொடுக்கணும். இனிப்பு சுவை வந்து நாட்டு சர்க்கரையும் போடலாம். உங்கள்கிட்ட வெல்லம் இருக்குன்னாலும் வெல்லமும் பொடிச்சு போடலாம். கல் மண் இல்லாத வெல்லமாக இருந்தால் அப்படியே நேரடியாக போட்டுக்கலாம். இல்லைன்னா கொஞ்சமாக இது மாதிரி எடுத்து தண்ணி ஊற்றி வடிகட்டி ஊற்றணும். நான் வந்து இன்றைக்கி நாட்டு சக்கரை தான் போட்டிருக்கேன். போட்டு உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இனிப்பு புளிப்பு சரிசமமாக இருக்கிறதும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் புளிப்பு சுவை தூக்கலாக இருக்கிறதும் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கிளறிட்டேன். இது ரெண்டு எல்லாமே ஒன்று சேர்ந்து சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். அந்த கலர் பார்க்கையிலே பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது, சாப்பிடணும்னு தோணுது ரொம்ப. இது உங்களுக்கு செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பிடிக்குமா இந்த மாங்காய் பச்சடி? எத்தனை பேருக்கு பிடிக்குன்றது எனக்கு தெரியல. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும் இந்த மாங்காய் பச்சடி. இந்த சீசன் வந்தாலே மாங்காய் பச்சடி பண்ணிடலாம். எல்லாத்துக்குமே ஆப்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும் இந்த மாங்காய் பச்சடி. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். சீசனுக்கு கிடைக்கிறத வந்து நம்ம அரிதாக கிடைக்கிற பொருட்களை வந்து நம்ம வந்து பயன்படுத்திக்கணும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்குமே சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அவங்கெல்லாம் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. இப்போ பாருங்கள், நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, நல்லா வதக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் கீழே அந்த அடி பிடிக்குது, இருந்தாலும் பரவாயில்ல. அடிகனமான பாத்திரமாக இருந்தாலும் கொஞ்சம் அடி பிடிக்குது, அதனால் தீயை சிறு தீயில வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கு சர்வ் பண்ணி காமிச்சிருக்கேன். பார்க்குறதுக்கே அட்டகாசமாக இருக்குது. இதை வேணான்னு சொல்கிறவங்க யாருமே கிடையாது. இதோட டேஸ்ட் அப்படி இருக்கும். இதில் எல்லா வகையான டேஸ்ட்டுமே சேர்ந்துருக்கு. நான் முன்னாடி சொன்ன மாதிரியே 5 வகையான டேஸ்ட்டு சேர்ந்துருக்கிறதுனால சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது வெறும் வாயிலே சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.